நான் பார்த்ததில்லை அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன் நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன் ஒரு கவிதையின் என்பேன் நான் பார்த்ததில்லை அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன் நான் கேட்டதில்லை அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன் ஒரு கவிதையின் என்பேன் எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான் எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான் எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான் எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான் அந்த இயற்கையே அவள் மே காதல் கொள்ளும் அவள் நினைவாளே என் காலம் செல்லும் நான் பார்த்ததில்லை அவள் ஒரு தியைத்தான் நல்ல அழகியன் வே நல்ல அழகியன் இலையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும் சின்ன குடை போல் விரையும் இமையும் விழையும் பார்த்தாலையும் அந்த திருமுகம் மேலே குளிர் புன்னகை வருவதினாலே நிலவோ மலரோ எதுவோ நான் பார்த்ததில்லை அவள் ஒருத்தி தான் நல்ல அழகிய என்பேன் நல்ல அழகிய என்பேன் நான் கேட்டதில்லை அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என் ஒரு கவிதை என் ஒரு நாளின் இல்லை ஒரு நாள் வந்த சொல்ல சொல்லுடித்தால் நீயே என்று நினார் என்று கண்ணால் சொல்லி முடித்தார் அந்த காதல் முகம் தொடுவானோ இந்த காதலி சுகம் பெறுவாளோ கண்ணவோ நினைவோ எதுவோ நான் பார்த்ததிலே உன் ஒருவனைத்தான் நல்ல அழகன் பேல்ல நான் கேட்டதிலே உன் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பே ஒரு கவிதை என்பே நான் பார்த்ததிலே உன் ஒருவனைத்தான் நல்ல அழகன் என்பேன் நல்ல அழக நண்பேன் நான் கேட்டதிலே உன் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பே ஒரு கவிதை என்பே